இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரியோட நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு என்ன ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டோரின்றத விட ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கிற ஒரு சின்ன நல்ல ஒரு கதைன்னு நினச்சிக்கோங்க. என்னன்னா, ஒரு குருகுலம் இருந்தது. அங்கே வந்து ஒரு குரு இருந்தார். அவர் வந்து வேதம் சொல்லி தந்துட்டு இருக்காரு, மாணவர்களுக்கெல்லாம் வேதம் சொல்லி தராரு. அதில் வந்து ஒரு 10 மாணவர்களுக்கு அவர் வந்து வேதம் சொல்லி தராரு. அதில் வந்து ஒரு 3 மாணவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாள் குருவை பார்த்து, நீங்கள் வந்து சரியாக பாடம் எடுக்கல, அதனால நாங்கள் வந்து முட்டாள்களாக இருக்கிறோம் 3 பேரும், மீதி இருக்கிறவங்களாம் அறிவாளியாக இருக்காங்க, நீங்கள் வந்து ஒருதலை பட்சமாக கிளாஸ் எடுக்கிறீங்க, நீங்கள் வந்து கரெக்டாக எடுக்கல, அது உங்கள் மேலே எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, நீங்கள் நல்லா எடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கு குரு சொல்லியிருக்காரு, அப்படியா, நான் வந்து ரொம்ப தப்பாக எடுக்கிறேன்னா எனக்கு தெரியல, நீங்கள் திருப்பி வேணும்னா எனக்கு வந்து நீங்கள் கிளாஸ் எடுக்க சொன்னீங்கன்னா நான் கிளாஸ் எடுக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்னதாக உங்களுக்கு ஒரு டாஸ்க் வைக்கிறேன், அந்த டாஸ்க்கை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த குரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேதம் படிக்கிற பசங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து வராங்க. அதில் வந்து இவங்க 3 பேரையும் போயிட்டு என்ன சொல்கிறாரு, நல்லதை மட்டும் செஞ்சவங்க யாராவது இருந்தால் போய் நீங்கள் வந்து தேடி பிடிச்சி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாராம். நல்லதை மட்டும் செஞ்சவங்களை போய் தேடி பிடிச்சி இருந்தாங்கன்னா கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு குரு. அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, போய் ஊரெல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றிட்டு வந்துட்டு நல்லது மட்டும் யாருமே செய்யவே இல்லை, எல்லாரும் கெடுதல் செஞ்சவங்க தான் இருக்காங்க, நல்லது செஞ்சவங்க யாருமே கிடையாது குரு அப்படின்னு சொல்லிட்டானுங்க. வந்து 3 பேருமே சொல்லிட்டாங்க. உடனே என்ன பண்ணா, சரி அப்படியா சரிப்பான்னு சொல்லிட்டு இந்த 7 பசங்கள்ல ஒரு 2 பசங்களை அனுப்பிச்சு கெட்டது மட்டும் செய்யறவங்களை போய் நீங்க கணக்கெடுத்து கூட்டிட்டு வாங்க, யார் இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சார். அதுக்கு அந்த பசங்க 2 பேரும் போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லா ஊர்லாம் சுத்திட்டு அங்கேருந்து வந்து கெட்டது மட்டும் செஞ்சவங்க யாருமே இல்லை குரு, ஆனா நல்லதும் அது கூட சேர்ந்து செஞ்சிருக்காங்க, கெட்டதும் செஞ்சிருக்காங்கன்னா அதுக்கேற்ற அளவுக்கு நல்லதும் செஞ்சிருக்காங்க, கெட்டது மட்டும் செஞ்சவங்க யாருமே இல்லை குருன்னு சொல்லியிருக்காங்க வந்து அந்த பசங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி அவங்களே கேட்டுட்டாரு. அப்போ வந்து இந்த பசங்க கிட்ட சொன்னாராம், உங்களுக்கு இதுல இருந்து என்ன புரிஞ்சுது, நீங்க வந்து கெட்டது செஞ்சவங்க தான் அதிகம், நல்லது செஞ்சவங்க யாருமே இல்லைன்னு வந்து என்கிட்ட சொன்னீங்க, பட் ஆனா உங்க பார்வையில வந்து உங்களுக்கு கெடுதல் மட்டும்தான் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு, நல்லது எதுவுமே உங்க கண்ணுக்கு தெரியல. இவங்க போய் பார்த்துட்டு வந்தாங்க, இவங்களுக்கு வந்து கெடுதல் பண்ணவங்களையும் தெரியுது, நல்லவங்களும் இருக்க, நல்லது செஞ்சும் இருக்காங்கன்னு சொல்லி வந்து சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம பார்க்கிற பார்வையில தான் எல்லாமே இருக்கு. நம்ம வந்து நல்லதை தேடி போனா நல்லது நடக்கும். அதே மாதிரிதான் சமூக ஊடகங்களையும் சரி, சமூக வலைதளங்களையும் சரி, நம்ம நல்லதை தேடிட்டோம்னா நல்லது கிடைக்கும். நம்ம வந்து என்ன தேடுறோன்றத வச்சுதான் நமக்கு வந்து இது பண்ணும். நம்ம மனசுல என்ன இருக்குன்றது தான். ஒருத்தரை பார்க்க சொல்லவே நம்ம என்ன நினைக்கிறோன்றதை பொறுத்து தான். நம்ம ஒருத்தரை பார்க்க சொல்லவே ஒரு கெட்டதா நினைச்சி அவங்கள வந்து ஒரு இதுவாக நினச்சி பார்த்தோம்னா அது கெட்டதாக தான் கடைசி வரலும் தெரியும். நம்ம நல்லதும் அவங்க கிட்ட இருக்கும்ன்றத கொஞ்சம் கூட யோசிக்கணும். இதுலேருந்து அவங்க எதனால படிக்கலன்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி தான் எல்லாமே. நம்ம வந்து நல்லதை தேடினோம்னா நமக்கு நல்லது கிடைக்கும், கெட்டதை தேடினா கெட்டது தான் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம நல்லதாக நிறைய விஷயங்களை பார்த்தோம்னா அது நல்லதாகவே தான் தெரியும். கெட்டதாகவே நம்ம எல்லாத்தையுமே பார்த்தோம்னா அது கெட்டதாக தான் தெரியும். அதனால யாரை பார்த்தாலுமே எப்போ பார்த்தாலுமே கெடுதலாக பார்க்காதீங்க. அவங்க கிட்ட நல்ல விஷயங்களும் நிறைய இருக்கும். கெட்ட விஷயங்கள் மட்டும்தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்ல விஷயங்களும் நிறைய இருக்கும். அதையும் நம்ம தேடி அவங்கள வந்து ரிப்ரைஸ் பண்ணலாம் இல்லையா? அதுதான் இந்த கதையோட மாரல்னு வச்சுக்கோங்களேன். நீங்களும் அந்த மாதிரி நல்லதை மட்டுமே தேடுங்க, நல்லதை மட்டுமே நினைங்க, நல்லதையும் நினைங்க, கெட்டதும் இருக்கும். அதுக்குன்னு நல்லது மட்டுமே இருக்கும் எல்லாருக்கிட்டையும் நான் சொல்ல வரல, அதுக்காக சொல்ல வரேன். நம்ம பார்வையில தான் இருக்கு எல்லாமேன்றதான் சொல்ல வரேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு ஜென் கதைகளோட நான் திருப்பி உங்ககிட்ட நிறைய கதைகள் சொல்லணும், நிறைய மோட்டிவேஷ்னல் டாக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு சப்போர்ட்டிவாக சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து வெறும் குக்கிங் மட்டுமே செஞ்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். குக்கிங் மட்டுமே செய்யறதுனால எனக்கு போரிங்காக இருக்குது. ரிப்பீட்டடாக நான் குக்கிங் பண்ணுற மாதிரி இருக்குது. இதே மாதிரி எனக்கு ஒரு மோட்டிவேஷனல் டாக் கொடுக்கணுன்ற ரொம்ப ஆசை, அதனால தான் இதை பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து நானும் ரீட் பண்ணி தான் உங்ககிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது எல்லாருக்கும் போய் சேர்ந்தா எனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு ஆசை. அதனால தான் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.